அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வைகுண்ட ஏகாதேசி அன்று தீபம் ஏற்றும் போது இந்த ஒரு பொருளை சேர்த்து ஏற்றுங்கள், பதினாறு செல்வங்களும் உங்களை தேடி வரும்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பொருள் என்ன அப்படிங்கிறத பத்தியும், இந்த வைகுண்ட ஏகாதேசி அன்று ஏன் நாம விரதம் இருக்கிறோம், இந்த ஏகாதேசி எப்படி வந்தது அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதேசி வெள்ளிக்கிழமையோடு வருகிறது. ரொம்ப விசேஷமானது. பொதுவாகவே மார்கழி மாதத்துல இந்த வைகுண்ட ஏகாதேசி, அதுவும் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதேசிய வைகுண்ட ஏகாதேசியாக நாம வழிபாடுகள் செய்வோம். வருடம் முழுவதும் நம்மளுக்கு மாதா மாதம் வளர்பிறை ஏகாதேசி, தேய்பிறை ஏகாதேசின்னு வந்தாலும் கூட இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதேசிய வைகுண்ட ஏகாதேசியாக நாம வழிபாடு செய்வோம். இந்த வைகுண்ட ஏகாதேசியில மற்ற மாதத்துல இல்லாத மற்ற ஏகாதேசியில் இல்லாத சிறப்பு இந்த ஏகாதேசியில இருக்கும். ஏன்னா இங்கதான் பரமபத வாசல், அதாவது சொர்க்க வாசல் வந்து இந்த ஏகாதேசியில தான் திறப்பாங்க. ஏன் இந்த ஏகாதேசிக்கு அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு சிறப்பு அப்படின்னா, முதல்ல இந்த ஏகாதேசி எப்படி வந்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதுல ஒரு அசுரன் வந்து முரண் என்ற அசுரன் வந்து இருந்தாராம். அவர் வந்து நல்ல தவம் இருந்து பல சக்திகளை வந்து பல வரங்களை வந்து பெற்றார். பெருமாளை நோக்கி தவம் செய்து பல வரங்களை பெற்ற அந்த முரண் முனிவர்களையும் தேவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுத்தி அவங்கள வந்து துன்புறுத்தினாராமா. அப்ப முனிவர்கள் தேவர்கள் எல்லாம் விஷ்ணு கிட்ட போயிட்டு முறையிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி முரண் அப்படிங்கிற அந்த அசுரன் எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறார் அப்படின்ட்டு. அப்ப விஷ்ணு வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, ஆயிரம் வருடங்கள் அவரோடு போர் புரிந்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் அவர் திருந்துவதற்குண்டான ஒரு சந்தர்ப்பத்தை அவருக்கு கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார். ஏன்னா அவர் தீவிர பெருமாள் பக்தர். அதனால அவரை வந்து எடுத்த உடனே வதம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் திருந்துவதற்கு அத்தனை சந்தர்ப்பங்கள் வந்து அவர் கொடுத்தார். ஆனா அவரு வந்து திருந்தின பாடு கிடையாது. சரி, கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய குகைக்குள்ள போய் ஓய்வு எடுத்துட்டு இருந்திருக்கிறார். இவர் போரின் விதியை மீறி தூங்கிக் கொண்டிருப்பது தனக்கு வரம் கொடுத்த பெருமாள் அப்படிங்கிறத கூட மறந்து இந்த அசுரன் வந்து அவரை வதம் செய்வதற்காக வாளை எடுத்து வீசுகிறார். அப்ப நாராயணர் உடம்பில் இருந்து அந்த வேர்வை, ஒரு துளி வேர்வையில் வெளியில் வந்தவள் தான் இந்த ஏகாதேசி. ஒரு பெண் வெளியில வர்றா, என்னோடு வந்து நீ வந்து போர் புரிந்து முதல்ல நீ ஜெயிச்சிரு பாப்போம் அப்படின்னு. ஒரு பெண்ணோட நாம போர் புரிவதா ரொம்ப இளக்காரமா ஒரு பெண் அப்படிங்கிறத நினைச்சு அவர் போர் புரிஞ்சு அந்த பெண் வந்து அந்த அசுரனை வந்து அழிச்சிடுறாங்க. எதுவுமே தெரியாத குழந்தை போல் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் எந்திரிக்கிறாரு. நீ வந்து இந்த அசுரனை வந்து அழிச்சதுனால உனக்கு என்ன வரம் கே வேணுமோ அதை கேளு அப்படின்னு. அப்போதான் ஏகாதேசி கேட்டிருக்கிறாங்க. ஏகாதேசி அன்று யார் ஒருவர் விரதம் இருந்து முழுமையாக உங்களை சரணாகதி அடைகிறார்களோ அவர்களுக்கு நீங்க வேண்டிய வரத்தை கொடுக்க வேண்டும், வைகுண்ட பதவியையும் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு அந்த பெண் கேட்டதற்கு இணங்க இந்த ஏகாதேசியில நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்பு ஏற்படும். அதே மாதிரி நம்மளுக்கு வைகுண்ட பதவி அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைத்து அடுத்து பிறவாமை அப்படிங்கிற ஒரு பிறவியை கொடுப்பவர் தான், அப்படி ஒரு முக்தியை கொடுப்பவர் தான் நாராயணர். வைகுண்ட பதவியை கொடுப்பார். அதனாலதான் இந்த வைகுண்ட ஏகாதேசி, மோட்ச ஏகாதேசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த ஏகாதேசியில நாம முழுமையா பெருமாளை விரதம் இருந்து நாம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பெருமாளினுடைய அருளோடு சேர்த்து மகாலட்சுமியினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்படித்தான் ஏகாதேசிக்கு நாம விரதம் இருப்பதன் பலனும் இதுதான். அதே மாதிரி இந்த இப்பேற்பட்ட ஒரு ஒரு சக்தி வாய்ந்த ஏகாதேசி அன்று இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுங்கள். நீங்க நார்மலாக ஏற்றக்கூடிய தீபத்தில் இந்த ஒரு பொருளை சேர்த்து ஏற்றும் பொழுது உங்களுக்கு இன்றைய நாள் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய அத்தனை நாட்களுமே உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும், செல்வ நிலை உயரும், பொருளாதார நிலை மேலோங்கும். அப்பேற்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருள் தான் இது. பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் பிடித்தமான ஒரு பொருள். இருவருக்கும் ஒரு பொருள் பிடிக்கும் அப்படின்னா அது இந்த பொருள் தான். என்ன பொருள் அப்படின்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது ரொம்ப தெய்வீக மனம் கொண்டது. இது இருக்கக்கூடிய இடத்துல எதிர்மறை ஆற்றல்கள், எதிர்மறை சக்திகள் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணத்தை வசியப்படுத்தும் தன்மை இந்த பச்சை கற்பூரத்திற்கு உண்டு. கண்டிப்பாக நீங்க குத்து விளக்கு ஏத்துறீங்க, காமாட்சி விளக்கு ஏத்துறீங்க, இல்ல ஒரு மண் அகல் விளக்கு தாமா நாங்க ஏத்துறோம் அப்படின்னாலும் சரி, நீங்க என்ன தீபம் ஏற்றுறீங்களோ, நீங்க வெள்ளிக்கிழமையில நீங்க வழிபாடு செய்யும் பொழுது மாலை நேரத்துல இந்த ஒரு பொருளை போட்டு நீங்க தீபம் ஏற்றுங்க. இல்லம்மா நாங்க பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நாங்க வந்துட்டு பூஜைகள்லாம் செய்வோம்னாலும் நீங்கள் எப்போ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை வழிபாடுகள் செஞ்சு தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி பூஜை வழிபாடுகள் செய்தாலும் சரி, இரண்டு நேரத்திலும் கட்டாயம் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது இந்த ஒரு பொருளை சேர்த்து ஏற்றுங்கள். பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு துண்டு எடுத்து அப்படியே நுணுக்கி பவுட்ரு பண்ணீங்கன்னா, விரல்ல அப்படியே போ நசுக்குனீங்க அப்படின்னாலே அது பவுட்ரு ஆயிரும். அதை வந்து நீங்கள் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஏற்றிட்டு அதில் வந்து இந்த பச்சை கற்பூரத்தையும் நீங்கள் போட்டுடுங்க. இது வந்து எந்த விளக்கில் வேணாலும் ஏற்றலாம். குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, அப்புறம் அகல் விளக்கு அப்படின்னு எந்த தீபத்தில் வேணும்னாலும் தாராளமாக ஏற்றலாம். இந்த பச்சை கற்பூரம் பணத்தை வசிகப்படுத்தும் தன்மை கொண்டது, பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் பிடித்த ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் பெருமாளுக்கு ரொம்ப உத்தமம். மகாலட்சுமிக்கு எங்கெல்லாம் நல்ல வாசனைகள் இருக்குதோ அந்த இடமெல்லாம் மகாலட்சுமி இருப்பாள். அதனால பச்சை கற்பூரம் பயங்கர ஸ்மெல்லா இருக்கும். அது பணத்தை ஈர்க்கக்கூடியது. இப்போ நல்ல ஒரு வாசனை வரும் அந்த பச்சை கற்பூரத்துல இருந்து. அதனால கண்டிப்பா நீங்க தீபம் ஏற்றும் பொழுது அந்த பச்சை கற்பூரத்தை வந்து ஒரு துண்டு எடுத்து நீங்க விட்டுருக்கிற அந்த நெய்யில நசுக்கி விட்டுட்டீங்க, பவுட்ரு பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதனுடைய நறுமணம் உங்க வீடு முழுவதும் அது வந்து ஆக்குபை பண்ணிக்கும். இந்த வீடு முழுவதும் அப்படியே மைல்டா அந்த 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 வாசனை வந்து இருந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பா நம்பிக்கையோட நாளைய தினம் இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு தீபம் ஏற்றுங்கள். பணவரவு, செல்வம், பேர், புகழ் அனைத்தையுமே பெருமாள் வாரி வழங்குவார். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.